சூப்பரான மண்சட்டி மீன் குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மண்சட்டியில் மீன் குழம்பு வைக்க சொல்ல அதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. அதுவும் முன்னாள் வச்சுட்டு மறுநாள் சாப்பிட சொல்ல ரொம்ப அருமையாக இருக்கும். நான் எப்பவுமே மீன் குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இதயம் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். இதயம் நல்லெண்ணெய் வந்து 30 வருஷமாக நான் யூஸ் பண்ணுறேன். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சூடை தணிக்கும். நம்ம மீன் குழம்பெல்லாம் சாப்பிட சொல்லும் இந்த இதயம் நல்லெண்ணெயில் நம்ம செய்ய சொல்லும் வயிறும் வலிக்காது, சூடும் ஆகாதுங்க. மீன் நம்ம நிறைய சாப்பிட சொல்லும் காரம்லாம் சாப்பிட்டா வயிறு வலிக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இல்லாத மிக ஆரோக்கியமான இதயம் நல்லெண்ணெயில் நீங்கள் செய்யுங்க. எப்பவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு மட்டும் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கி கொஞ்சம் எண்ணெயும் நிறைய ஊற்றணும். அப்புறமா கடைசியில் ஊற்றிக்கலாம். மசாலா வந்து மஞ்சள் தூள், மிளகுத்தூள், வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் காரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, 1 கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றுங்க. எவ்வளோ புளி வேணுமோ, அதாவது குழம்புக்கு வேணுமோ அந்த புளி மட்டும் திக்காக கரைச்சி ஒரு டைம் மட்டும் ஊற்றுங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க எப்போவுமே மீன் குழம்புக்கு. ஏன்னா கொதிச்சு சுண்டி வரத்துக்கும் லேட் ஆகும். மீன் போட்ட உடனே அப்படியே நீர்த்து போயிடும். அதனால எப்பவுமே வந்து மீன் குழம்பு வைக்க சொல்லும் நல்லா திக்காக தாளிச்சுக்குங்க. தட்டு போட்டு மூடிட்டு கொதி வந்த உடனே மீனை வந்து நம்ம போட போட, அதுவும் இதையும் நல்லெண்ணெயில் நீங்கள் தாளிக்க சொல்ல வீடே மணமணக்குங்க. மீன் குழம்பு, காரக்குழம்பு எல்லாமே, புளியோதரெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீனில் இருக்கிற தண்ணியே இறங்கி வந்துடும். நல்லா கழுவி பிழிஞ்சு தான் வச்சுருக்கோம். அப்போ கூட தண்ணி அப்படியே தேங்குது பாருங்க. கொடுவா மீன், நல்லா ஃப்ரெஷ் மீன் வாங்கின்னு வந்தார் எங்கள் பையன். மீன் குழம்புல வந்து எப்பவுமே மீன் குழம்பு வச்சோம்னா 2 ஹவர் முன்னாடி வச்சிடணுங்க. அது மீன் ஊற ஊற தான் குழம்பு சூப்பராக இருக்கும். அதுவும் முன்னாள் வச்சுட்டு இன்னும் மறுநாள் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் செஞ்சு சாப்பிட்ற பழக்கம். ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே ஊற்றிட்டு சட்டியை வச்சு இறக்கிட்டேன். இறக்கணுன்னு கூட பாருங்கள், மீன் சட்டியில் குழம்பு கொதிக்குது. இதுதாங்க மீன் சட்டியோட ஸ்பெஷலு. நம்ம சட்டியில் குழம்பு வச்சாலே இறக்கி ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் நல்லா கொதிக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மண்பானை சட்டி, கல் சட்டி, குழம்பு சட்டி, ஆப்பச்சட்டி எல்லாம் வேணும்னா நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நம்பர் கொடுக்குறேன். வீட்லேயே வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஷாப்பில் விட ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.